5000 ஏக்கர்ல ஒரு ஏர்போர்ட் இந்தியாவில் வருதுன்னா எல்லாருடைய கவனமுமே இந்த பரந்தூர் ஏர்போர்ட்ல தான் இருக்கு. அந்த ஏர்போர்ட் ஜஸ்ட் நம்மளுடைய சைட்ல இருந்து ஒரு 3.5 கிலோமீட்டர்ல தான் இருக்குங்க. உங்களுக்கு பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஹைவே ஜஸ்ட் நீங்க தடுக்கி விழுந்தா நம்ம சைட் அந்த மாதிரி இருக்கு பாருங்க. ஸோ பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஹைவேக்கு ரொம்ப நியர்பைல இருக்கக்கூடிய நம்ம சைட்டு. அப்போ இதோட வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. நம்மளுடைய பூந்தமல்லி நசரத்பேட் வரைக்கும் ஆல்ரெடி மெட்ரோ வந்து வந்துருச்சு. இப்போ நசரத்பேட்ல இருந்து பரந்தூர் வரைக்கும் வரக்கூடிய மெட்ரோ கனெக்டிவிட்டி தான் உங்களுக்கு நாங்கள் ஸ்கிரீன்ல காமிச்சிருக்கிறேன். இதுல லாஸ்டா பரந்தூர் இருக்கு பாருங்க. பரந்தூருக்கு முந்தின ஸ்டேஷன் ஒன்று இருக்கு பாருங்க. முன்னாடி இருக்கிறது சிட்டி சைட் அப்படின்னு ஒரு ஸ்டேஷன் இருக்கு இல்லையா? இந்த சிட்டி சைட் அப்படின்ற ஸ்டேஷன் தான் நம்மளுடைய லே அவுட்டுக்கான ஸ்டேஷனுங்க. கர்நாடகால கேஜிஎஃப், அதாவது கோலாறு தங்கவயல் எப்படி வந்து தங்கம் விளையிற பூமியா இருந்துச்சோ அந்த மாதிரி இந்த கேஜிஎஃப் சைட்ல நீங்க ஒரு இடம் வாங்கி போட்டீங்கன்னா தங்கம் விளையிற பூமியா இருக்குங்க. 2022 ஜஸ்ட் ரெண்டே வருஷத்துல, எப்படி ரெண்டே வருஷத்துல இதோட பிரைஸ் 1200 ரூபாய் ஏறிச்சு. 11 ஏக்கர்ல உங்களுக்கு 294 பிளாட்ஸ் கொடுத்துருக்காங்க. 33 அடி ரோடு, ஒயிட் ரோடு கொடுத்து நல்ல பிரம்மாண்டமான ஆர்ச் கொடுத்து கட் ரோடு எல்லாமே 30 அடி ரோடு கொடுத்துருக்காங்க. தண்ணி திறந்த தண்ணி எவ்வளவு சூப்பரா ஃப்ளோ வருது பாருங்க. 40,000 லிட்டர் டேங்க் கொடுத்து உங்களுக்கு பக்காவா பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த வாட்டர் டேங்க்கு கீழே ஒரு நல்ல சூப்பரான கிட்ஸுக்கு தேவையான பார்க்கும் டெவலப்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல வாக்கிங்காகவே தனி பாத்வேவும் கொடுத்துருக்காங்க. இப்படி ஒவ்வொரு விஷயம் பார்த்து பார்த்து பண்ணி கொடுத்துருக்காங்க நம்ம TWD properties. Sir இது மட்டும் தானா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அதோ தெரியுது பாருங்க, ஒரு டவர் மாதிரி தெரியுதுங்களா? இதுதான் வந்து L&T கம்பெனிங்க. ஸோ உங்களுக்கு வேலை வாய்ப்புக்கு எந்த விதத்துலையும் பஞ்சம் இல்லை. இன்னைக்கு வாங்கினா நீங்க வாங்குற ஒவ்வொரு சதுரடியுமே ஒவ்வொரு நாளுமே ஒரு வளர்ச்சியை பார்த்து போய்கிட்டே தான் இருக்கும். சைலண்டான ஒரு குரோத்துங்க. கேஜிஎஃப் படத்துல கூட வந்து அம்மாவோட சென்டிமெண்ட்டுக்காக ஒரு தங்கத்தை சேர்ப்பார். இங்க நான் சொல்றேன், உங்க குழந்தைங்களுக்காக எதிர்காலத்துக்காக நீங்க தங்கம் சேர்க்கணும்னா கண்டிப்பா கேஜிஎஃப் வாங்க. ஒவ்வொரு கஸ்டமருக்குமே கோல்டு காயின் ஆஃபர் தராங்க. ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. நீங்கள் டைட்டில் தமிழ் கிளிம்ஸ் பார்த்து இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்ம எங்கே வந்திருக்கோம்னு சொல்லிட்டு. ஆமாங்க மக்களே, இன்னைக்கு நம்ம வந்திருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா TWD properties கொடுத்துருக்க கூட கேஜிஎஃப் அப்படின்ற ஒரு ப்ராஜெக்ட் தான் வந்திருக்காங்க. ஸோ சைட் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கு. சைட்டுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்கிறேன். ஆக்சுவலி நம்ம கேஜிஎஃப் படம் அப்படின்னு சொன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டியிலிருந்து பேன் இந்தியா வரைக்கும் பட்டையை கலப்புச்சுன்னு சொல்லலாம். சிம்பிளாக சொல்லணும்னா பார்ட் 1 வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 80 கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி 250 கோடி ரூபாய் வந்து அள்ளுனாங்க. அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஆனால் பார்ட் 2 வந்துச்சு பார்த்தீங்களா, 100 கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி 1200 கோடி ரூபாய் பணத்தை அள்ளி குமிச்சாங்கன்னு சொல்லலாம். பேன் இந்தியா லெவல்ல பேசப்பட்ட ஒரு படம்னா கேஜிஎஃப். சரிடா, இந்த படத்துக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னு கேட்கிறியா? இருக்குங்க, ஒரு பெரிய கனெக்டிவிட்டி இருக்கு. அதனால தான் இந்த சைட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கேஜிஎஃப் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. கர்நாடகால கேஜிஎஃப், அதாவது கோலாறு தங்கவயல் எப்படி வந்து தங்கம் விளையிற பூமியா இருந்துச்சோ அந்த மாதிரி இந்த கேஜிஎஃப் சைட்ல நீங்க ஒரு இடம் வாங்கி போட்டீங்கன்னா தங்கம் விளையிற பூமியா இருக்குங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா தங்கத்துக்கு ஈடா இதோட வளர்ச்சி அந்த அளவுக்கு இருக்குங்க. கேஜிஎஃப் பார்ட் 1 80 கோடி போட்டு 250 கோடி எப்படி எடுத்தாங்கன்னு நான் சொன்னோம். அதே மாதிரி இந்த சைட் 2020 ஒரு ஸ்கொயர் ஃபீட் வெறும் 900 ரூபாய் இருந்துச்சுங்க. அப்படியே 2 வருஷம் தள்ளி கேஜிஎஃப் பார்ட் 2 மாதிரி 2022 கேஜிஎஃப் பார்ட் 2 100 கோடி போட்டு எப்படி 1200 கோடி அள்ளுனாங்களோ அந்த மாதிரி 2022 ஜஸ்ட் ரெண்டே வருஷத்துல, எப்படி ரெண்டே வருஷத்துல இதோட பிரைஸ் 1200 ரூபாய் ஏறிச்சு. ஆனா அது முக்கியம் இல்லைங்க. இன்னைக்கு நம்ம இருக்கிற இந்த 2025 இதோட பிரைஸ் ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து பாத்தீங்கன்னா 2400 ரூபாய். வெறும் 3 வருஷத்துல டபுள் மடங்கா இருக்கு இல்லைங்களா? அதனால தான் சொல்றேன் பொன் விளையும் பூமி. அப்படி என்னப்பா இதுல பெரிய விஷயம் இருக்கு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. இப்போ இந்த சைட்டோட வளர்ச்சி என்ன நம்ம பார்த்துடலாம். 11 ஏக்கர்ல உங்களுக்கு 294 பிளாட்ஸ் கொடுத்துருக்காங்க. 600 ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து 2400 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் நீங்க எவ்வளவு வேணா உங்களோட வசதிக்கு ஏத்தாப்புல வாங்கிக்கலாங்க. 33 அடி ரோடு, ஒயிட் ரோடு கொடுத்து நல்ல பிரம்மாண்டமான ஆர்ச் கொடுத்து கட் ரோடு எல்லாமே 30 அடி ரோடு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு இண்டிவிஜுவல் பிளாட்டுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வாட்டர் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. பாருங்க, தண்ணி திறந்த தண்ணி எவ்வளவு சூப்பராக ஃப்ளோ வருது பாருங்க, செம்ம ஃபோர்ஸில் இருக்குதுங்க. இந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக கொடுத்து அங்கே பாருங்க, எனக்கு பின்னாடியே வந்து டேங்க் கொடுத்துருக்காங்க. 294 பிளாட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 40,000 லிட்டர் டேங்க் கொடுத்து உங்களுக்கு பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த வாட்டர் டேங்க்கு கீழே ஒரு நல்ல சூப்பரான கிட்ஸுக்கு தேவையான பார்க்கும் டெவலப்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் நின்றுட்டு இருக்கிற இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ரோடுக்கு லெஃப்ட் சைடு ரைட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா பாத்வே வேற ஒன்று போட்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து மார்னிங் ஈவினிங் உங்கள் வீட்டில் வயசானவங்க இருக்கிறாங்க, அவங்க ஒரு வாக்கிங் பண்ணணும், நல்லா ப்ரீத் பண்ணணும்னா இயற்கையான சூழலில் ஒரு நல்ல வாக்கிங்காகவே தனி பாத்வேவும் கொடுத்துருக்காங்க. இப்படி ஒவ்வொரு விஷயம் பார்த்து பார்த்து பண்ணி கொடுத்துருக்காங்க நம்ம TWD properties. சரி, இது எல்லாருமே பண்ற டெவலப்மெண்ட் தானே, இதுல என்ன பெருசா இருந்துட்டு போது நீங்க கேட்குற உங்க கேள்வி புரியுது. இப்போ வாங்க மெயின் பாயிண்ட்டுக்கு வரேன். இது எல்லாமே உள்ள இருக்கிற அம்யூனிட்டிஸ். இப்போ அப்படியே வெளியே போனோம் அப்படின்னா நம்ம இருக்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னா பரந்தூர். தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, இந்தியா ஃபுல்லா ஹாட் டாபிக்கா இருக்கிறது வந்து பரந்தூர் ஏர்போர்ட்டுங்க. ஏன்னா 5000 ஏக்கர்ல, எப்படி 5000 ஏக்கர்ல ஒரு ஏர்போர்ட் இந்தியாவில் வருதுன்னா எல்லாருடைய கவனமுமே இந்த பரந்தூர் ஏர்போர்ட்ல தான் இருக்கு. அந்த ஏர்போர்ட் ஜஸ்ட் நம்மளுடைய சைட்ல இருந்து ஒரு 3.5 கிலோமீட்டர்ல தான் இருக்குங்க. ஃபிளைட் ஏறுறதும் இறங்குறதும் கண் கூட பார்க்கலாம் நீங்க. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வெரி நியர்பை இருக்கு. இன்னைக்கு மீனம்பாக்கத்தில் யோசிச்சு பாருங்க, உங்களால ஒரு இடம் வாங்க முடியுமா? சான்ஸே இல்லை. கால் வச்சா கோடிகள் வேணும். ஆனா அடுத்த மீனம்பாக்கத்தை மாதிரி பல மடங்கு 10 மடங்கு மேல இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஏர்போர்ட் அப்படின்னா அது நம்ம பரந்தூர் தான். அங்க இன்னைக்கு இப்பவே நீங்க வாங்கினா ஃபியூச்சர் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அதான் சொன்ன தங்கம் விளையிற பூமி, பணம் கொட்டுற பூமினா அது இந்த KGF தாங்க. அதை விட பெரிய டெவலப்மெண்ட்னா என் கண்ணு முன்னாடி இந்த பாருங்க, சைட்டு காம்பவுண்டுக்கு பின்னாடி தெரியுது பாருங்க உங்களுக்கு பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஹைவே. ஜஸ்ட் நீங்க தடுக்கி விழுந்தா நம்ம சைட் அந்த மாதிரி இருக்கு பாருங்க. ஸோ பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஹைவேக்கு ரொம்ப நியர்பைல இருக்கக்கூடிய நம்ம சைட்டு. அப்போ இதோட வளர்ச்சி எந்த அளவு இருக்குன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. அதனால தான் சொன்னேன், இன்னைக்கு நீங்க வந்து இது வந்து வாங்குனீங்கன்னா அடுத்த வெறும் 5 வருஷம் 2030 அடிச்சு சொல்றேன், ஒரு ஸ்கொயர் ஃபீட் 4500 ரூபாயிலிருந்து 5000 ரூபாய் கேரண்டியா போகுங்க. சார் இது மட்டும் தானா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அதோ தெரியுது பாருங்க, ஒரு டவர் மாதிரி தெரியுதுங்களா? இதுதான் வந்து L&T கம்பெனிங்க. ஸோ உங்களுக்கு வேலை வாய்ப்புக்கு எந்த விதத்துலையும் பஞ்சம் இல்லை. ஜஸ்ட் நீங்க இப்படி போனா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி இருக்குது. ஸோ வேலை L&T company எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். வாய்ப்பு கொட்டி போய் கிடக்குது. ஸோ இப்படி சுற்றி சுற்றி எல்லா வசதிகளும் நம்ம சைட்டை சுற்றி இருக்கிறதுனால இன்னைக்கு வாங்கினா நீங்க வாங்குற ஒவ்வொரு சதுரடியுமே ஒவ்வொரு நாளுமே ஒரு வளர்ச்சியை பார்த்து போய்கிட்டே தான் இருக்கும். சைலண்டான ஒரு க்ரோத்துங்க. கன்ஃபார்மாக சொல்றேங்க, உங்களுக்கு டபுள் ட்ரிபிள் அப்படின்னு போய்கிட்டே இருக்கும். க்ரோத் அபரிவிதமாக கண் கூட தெரியுது. டெவலப்மெண்ட்ஸ் வருது, அது வருது, இது வருதுன்னு நம்ம வந்து எதுவுமே சொல்ல, எல்லாம் வந்துருச்சு, கண் கூட பார்க்குறோம். அது மட்டும் இல்லை, இப்போ ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நீங்க ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, அதில் கரெக்டாக பாருங்க, நம்மளுடைய பூந்தமல்லி நசரத்பேட் வரைக்கும் ஆல்ரெடி மெட்ரோ வந்து வந்துருச்சு. இப்போ நசரத்பேட்ல இருந்து பரந்தூர் வரைக்கும் வரக்கூடிய மெட்ரோ கனெக்டிவிட்டி தான் உங்களுக்கு நாங்கள் ஸ்க்ரீனில் காமிச்சிருக்கிறேன். இதுல லாஸ்ட்டாக பரந்தூர் இருக்கு பாருங்க. பரந்தூருக்கு முந்தின ஸ்டேஷன் ஒன்று இருக்கு பாருங்க, முன்னாடி இருக்கிறது சிட்டி சைட் அப்படின்னு ஒரு ஸ்டேஷன் இருக்கு இல்லையா? இந்த சிட்டி சைட் அப்படின்ற ஸ்டேஷன் தான் நம்மளுடைய லே அவுட்டுக்கான ஸ்டேஷனுங்க. ஸோ நம்ம லே அவுட்டுக்கு ஆல்ரெடி ஸ்டேஷனே வந்துருச்சு. அந்த ஸ்டேஷன் நேமும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து ஃபிக்ஸும் பண்ணிட்டாங்க. அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு வளர்ச்சி கண் கூட இருக்குன்றதை பார்க்கலாம். இதெல்லாம் வரப்போகுதுன்னு நம்ம பேசலாம், எல்லாம் வந்துருச்சு. அந்த இடத்துல தான் நம்ம நின்று பேசிக்கிட்டு இருக்கோம் இன்னைக்கு. அப்போ வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்கும், அதனால தான் சொல்கிறேன், அடிச்சு சொல்கிறேன், இது பொன் விளையும் பூமி, தங்கம் விளையிற பூமிங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், ஒவ்வொரு சதுரடியும் உங்கள் வாழ்க்கையை உயர்த்த போகிற ஒரு விஷயங்க. கேஜிஎஃப் படத்தில் கூட வந்து அம்மாவோட சென்டிமெண்ட்டுக்காக ஒரு தங்கத்தை சேர்ப்பார். இங்கே நான் சொல்கிறேன், உங்கள் குழந்தைங்களுக்காக எதிர்காலத்துக்காக நீங்கள் தங்கம் சேர்க்கணும்னா கண்டிப்பாக கேஜிஎஃப் வாங்க, டெஃபினட்டாக பெரிய லெவல் க்ரோத் இருக்குங்க. திருப்பி சொல்கிறேன், உங்களுக்கு 2020வது வருஷம் 900 ரூபாய் ஒரு ஸ்கொயர் ஃபீட் போனது, 2022ல 1200 ரூபாய் போச்சு. அது பெரிய விஷயம் இல்லைங்க. ஆனால் 2022லேருந்து 25க்குள்ள, ஏன்னா இந்த விஷயங்கள்லாம் வருது வருதுன்னு சொன்ன காலகட்டம் 22ல, 25ல எல்லாம் வந்ததுனால 1200 ரூபாலேருந்து அப்படியே டபுள் ஆகி 2400 ரூபாய் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இப்போ அது ஆச்சரியம் இல்லை. இப்போ எல்லா டெவலப்மெண்ட்டும் கண் கூட பார்க்கறதுனால அடிச்சு சொல்கிறேன், 2030ல இது 4500 ரூபாலேருந்து 5000 ரூபாய் கேரண்டியாக இருக்கும். 2400 ரூபாய் இன்னைக்கு கொடுக்கறதுல நம்ம சேனலுக்காக 200 ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணி 2200 ரூபாய்க்கும் தராங்க. இப்போ ரொம்ப முக்கியமான விஷயம் எல்லாரும் கேட்பீங்க, லோன் வசதி இருக்கான்னு. ப்ராப்பரான டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ்டு வாங்கினதுனால உங்களுக்கு கன்ஃபார்மாக லோன் ஃபெசிலிட்டியும் வந்து நம்ம டிடபிள்யூடி கம்பெனியே பண்ணி கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு 80% வரைக்கும் லோன் வசதியுமே இருக்கு. சுற்றிலும் வந்து நிறைய கம்பெனிஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு நீங்கள் இங்கே ஒரு ப்ராப்பர்ட்டி இடத்த வாங்கிட்டு வீடு கட்டி விட்டா கூட உங்களுக்கு ரெண்டலுக்கான அஷூரன்ஸும் சுற்றி சுற்றி வேலை வாய்ப்புகள் நிறைய இருக்கிறனால அதுவுமே உங்களுக்கு இருக்குங்க. ஏன் இன் ஃபியூச்சரில் உங்களுக்கு ஏர்போர்ட்டே பக்கத்தில் வரதுனால நீங்கள் இதை வந்து ஒரு கமர்ஷியல் பிளாட்டாக கூட யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன் அது இல்லாமல் எக்ஸ்பிரஸ் ஹைவே ரொம்ப நியர்பையில் இருக்கிறதுனால கமர்ஷியல் பர்பஸ்க்கும் நீங்கள் இன்னைக்கு வாங்கி போட்டீங்கன்னா ஃபியூச்சர் டெவலப்மெண்ட் உங்கள் கண்ணு முன்னாடி கண் கூட தெரியுதுங்க. இது மாதிரி ஒரு தரமான சைட்டில் இடம் வாங்கி போட்டீங்க அப்படின்னா ஃபியூச்சர் டெவலப்மெண்ட் கேரண்டியாக இருக்குங்க. இன்னைக்கே நீங்கள் வரனால சுற்றி சுற்றி வீடுகள் தான் இருக்குது. நீங்கள் வீடு கட்டி குடியேறி வரதுனால வரலாம், இல்லை எதிர்காலத்துக்காக வாங்கி போடுற அப்படின்னா அபரிவிதமான வளர்ச்சி கண் கூட இருக்குங்க. ஸோ மக்களை, சைட்டோட பேரே கேஜிஎஃப்னு சொல்லியாச்சு, பொன் விளையிற பூமின்னு சொல்லியாச்சு. நம்ம மக்களுக்கு ஒரு ஆஃபர் தராமல் இருக்க முடியுமா? ஸோ அதுக்காகவே நம்மளுடைய டிடபிள்யூடி கம்பெனி என்ன பண்றாங்க அப்படின்னா ஒவ்வொரு கஸ்டமருக்குமே கோல்டு காயின் ஆஃபர் தராங்க. நீங்க நேரில் வாங்க, Just Modern சேனல் பார்த்துட்டு வந்துன்னு மட்டும் சொன்னா மட்டும் போதும், உங்களுக்கு டெஃபினட்டாக கோல்டு காயின் கிஃப்ட்டும் இருக்குதுங்க. அதையுமே வந்து அவைல் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்த வரைக்கும் ரொம்ப நன்றி. இமீடியட்டாக உங்க சைட்டை புக் பண்ணுங்க. ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. எல்லா டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஃபுல்லாக படிச்சு பாருங்க. ஸ்க்ரீனில் டைரக்ட் கம்பெனி நம்பர், இதுக்கு நடுவில் எந்த இடைத்தரகரும் இல்லை. நேரடியாக கம்பெனிக்கே நீங்கள் பேசுங்க, பெஸ்ட் ஆஃபரில் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம சேனல் Just Modern சொல்லுங்க, சைட் விசிட் வாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், கேஜிஎஃப்ல நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்கினா உங்கள் வாழ்க்கை வளமாகும், வளமாகட்டும். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Tata, bye bye, thank you.